வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டம் ஆரம்பம். பாடசாலை நேர அதிகரிப்பு சர்ச்சை, போராட்டத்தில் குதிக்கும் ஆசிரியர் சங்கம். ஆரம்பமாக உள்ள உயர்தர பரீட்சை இன்று நள்ளிரவு முதல் விதிக்கப்படும் தடை. புளியம்பொக்கனை நாகேந்திரா வித்தியாலயத்தின் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுப்பு. தமிழர்களின் சனத்தொகை போன்று வடக்கு மாகாணத்தில் குறைவடைந்த வீடுகள். இலங்கையில் தங்கத்தின் விலையில் மீண்டும் மாற்றம். யாழ் வட்டுக்கோட்டையில் பல்வேறு போதைப் பொருட்களுடன் பலர் கைது. சங்குப்பட்டியில் சடலமாக மீட்கப்பட்ட குடும்ப பெண் பிரதான சந்தேக நபர் அதிரடியாக கைது. யாழில் தவறான முடிவெடுத்து குடும்பஸ்தர் உயிர் மாய்ப்பு. பழைய தகராறின் காரணமாக கொடூரமாக கொலை செய்யப்பட்ட நபர். அம்பலாங்கொடை துப்பாக்கிச்சூடு, போலீசார் வெளியிட்டுள்ள தகவல். யாழில் கோர விபத்து, இளைஞர் ஒருவர் உயிரிழப்பு. தமிழக கோவையில் கொடூரம், மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை, மூன்று பேரை சுட்டுப்பிடித்த காவல்துறை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அமைந்துள்ள திஸ்ஸ விகாரைக்கு எதிராக தொடர் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் குறித்த போராட்டம் இன்றைய தினம் மீண்டும் ஆரம்பமாகி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி விடுமுறை தினத்தன்று இந்த போராட்டம் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு முன்பாக போராட்டக்காரர்களால் நடைபெறுவது வழக்கமாகும். எனவே இந்த போராட்டம் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் எதிர்வரும் ஐந்தாம் தேதியும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மந்திரந்த புத்தனுக்கு மந்திரந்த புத்தனுக்கு கையெட்டு கையெட்டு வடக்கங்கிழக்கம் வடக்கங்கிழக்கம் சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரியை சட்டவிரோத விகாரியை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு கையெட்டு கையெட்டு வடக்கங்கிழக்கம் வடக்கங்கிழக்கம் இந்த மண் இந்த மண் கையெட்டு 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 சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரியை අපිට දියෝ. අපිට දියෝ. විරෝධී පන්සලය. වහා ඉවත් කරනු. නීති විරෝධී පන්සලය. වහා ඉවත් කරනු. නීති විරෝධී පන්සලය. වහා ඉවත් කරනු. විරෝධී පන්සලට.
பாடசாலை நேரத்தை அதிகரிக்கும் தீர்மானத்தை ரத்து செய்ய அரசாங்கத்துக்கு எதிர்வரும் ஏழாம் தேதி வரை கால அவகாசம் வழங்குவதாக ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டணி அறிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். எடுக்கப்பட்ட தீர்மானத்தை மாற்றாவிட்டால் டிசம்பர் முதல் வாரத்தில் நாடளாவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என்றும் குறித்த கூட்டணி எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாடசாலை நேரத்தை மேலும் அரை மணி நேரம் நீடிக்கும் தீர்மானத்தை தொழிற்சங்கங்கள் உட்பட தொடர்புடைய அனைத்து தரப்பினருடனும் கலந்துரையாடிய பின்னர் எடுக்கப்பட்டதாக பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். மாற்றங்களை செய்யும் போது வெவ்வேறு கருத்துக்கள் வெளிப்படுவது சாதாரணமானது என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். எனினும் எந்தவொரு ஆய்வையும் நடத்தாமல் பாடசாலை நேரத்தை நீடிக்க அரசாங்கம் முடிவெடுத்ததாக அதிபர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கான தனியார் வகுப்புகள், விரிவுரைகள் மற்றும் கருத்தரங்குகள் அனைத்துக்கும் இன்று நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பரீட்சை நிறைவடையும் வரை குறித்த தடை நடைமுறையில் இருக்கும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் பத்தாம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை நடத்தப்பட உள்ளது. இந்த முறை நாடு முழுவதும் இரண்டாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி இரண்டு பரீட்சை நிலையங்களில் பரீட்சை இடம்பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உயர்தர பரீட்சைக்கு மாணவர்கள் அமைதியாக முகங்கொடுக்க தேவையான சூழலை அமைத்துக் கொடுக்குமாறும் பெற்றோர்களிடம் கோரிக்கை விடுப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari Liyanage தெரிவித்தார். அத்துடன் மாணவர்களை நல்ல மனநிலையுடன் பரீட்சைக்கு தயார்படுத்துமாறு வலியுறுத்தியுள்ள அவர், மாணவர்கள் தமக்கு வழங்கப்பட்ட நேர அட்டவணைக்கு அமைய பரீட்சைக்கு நன்கு தயாராகுமாறும் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி வடக்கு கல்வி வலயத்துக்குட்பட்ட புளியம்பொக்கணை நாகேந்திரா வித்தியாலயத்தின் முன்பாக பெற்றோர்களால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்பொழுது வேண்டும் வேண்டும் ஆசிரியர் வேண்டும், பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்ப மாட்டோம் என்ற பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டம் நடத்தப்பட்டது. மேலும் வலயக்கல்வி அதிகாரிகள் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றும் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழர்களின் சனத்தொகையின் அளவு குறைவடைந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்ற நிலையில் தமிழர்கள் சரிந்து வாழும் வடக்கு மாகாணத்தில் புதிய வீடுகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மக்கள் தொகை மற்றும் வீட்டு கணக்கெடுப்பில் வடக்கு மாகாணத்தில் குறைந்தளவு வீடுகள் உள்ளதாக புள்ளி விவரங்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக வடமாகாணத்தில் மன்னார் மாவட்டத்தில் மிக குறைந்த வீட்டு வசதி அலகுகள் பதிவாகியுள்ளன. இது எண்ணிக்கையில் முப்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்றி முப்பது வீடுகளாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்கள் தொகை மற்றும் வீட்டு கணக்கெடுப்பின் தகவலின்படி இலங்கையில் மொத்த வீடுகளின் எண்ணிக்கை ஆறு கோடியே முப்பது லட்சத்து ஐநூற்று நாற்பத்தொன்றாகும். இதில் அதிக எண்ணிக்கையிலான வீடுகள் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக சந்தையில் தங்கத்தின் விலை அதிகரித்து வருவதால் இலங்கையில் தங்கத்தின் விலை மீண்டும் அதிகரித்து வருகிறது. நேற்றைய விலையுடன் ஒப்பிடும்போது இன்று தங்கத்தின் விலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு செட்டியார் தெரு தங்க விலையின் நிலவரப்படி இருபத்தி நான்கு கரட் தங்கப்பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை இருபத்தி இரண்டு கரட் தங்கப்பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்து பதினையாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை எதிர்வரும் ஆண்டில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத ரீதியில் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் பல வகையான போதைப் பொருட்களுடன் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த பத்து நாட்களாக வெவ்வேறு இடங்களில் வட்டுக்கோட்டை போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் பொழுது கைது சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இவ்வாறு கைது செய்யப்பட்டோரை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்திய போது அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் சிலர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் ஏனையோர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பூநகரி சங்குப்பட்டி பகுதியில் குடும்ப பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவால் இவர் இன்று கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணம் பூநகரி வீதியில் பதினெட்டாவது மைல்கல் அருகில் கடந்த பன்னிரெண்டாம் தேதி பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பில் காவல்துறையால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் தங்க நகைகள் கொள்ளையிடப்பட்டதாக தெரியவந்தது. குறித்த பெண்ணின் தலையில் குத்தப்பட்டு முகம் உள்ளிட்ட பகுதிகளில் எரியக்கூடிய திரவம் ஊற்றப்பட்டு எரிக்கப்பட்டு அவர் கடலுக்குள் வீசப்பட்டார். அவரின் நுரையீரலில் நீர் புகுந்து மூச்சு திணறலால் அவர் உயிரிழந்ததாக உடல் கூராய்வில் தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் கடந்த பதினோராம் தேதி வவுனியாவில் உள்ள தன்னுடைய உறவினர் வீட்டுக்கு செல்வதாக கூறி வீட்டில் இருந்து வெளியே சென்றதாக அவரின் கணவர் காவல்துறையிடம் கூறியுள்ளார். குறிப்பாக இந்த கொலை சம்பவத்தோடு கைது செய்யப்பட்டவர்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஐம்பத்தோரு வயதுடைய மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் முப்பத்தி இரண்டு வயதுடைய அதே மருந்தகத்தின் உதவியாளரும் ஆவார். இந்நிலையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். யாழ் உடுவில் பகுதியில் நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உடுவில் மல்பம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தாறு வயதுடைய தவராசா ஜெயசுதன் என்ற குடும்பஸ்தரை உயிரிழந்தார். இதுகுறித்து தெரிய வருகையில் குறித்த குடும்பத்தர் இதற்கு முன்னரும் ஒரு தடவை உயிர் மாய்க்க முற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் நேற்றைய தினம் கிணற்றில் விழுந்து உயிர் மாய்த்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அம்பாறை மத்திய முகாம் பகுதியில் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட பழைய தகராற்றின் விளைவாக வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் தீவிரம் அடைந்ததால் தலையில் கட்டையால் தாக்கி கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர் வீரகுட பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலை சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மத்திய முகாம் மருத்துவமனையின் பிணவரையில் சடலம் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அம்பலாங்கொட நகரசபை வளாகத்துக்கு முன்பாக இன்று காலை துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர்கள் தப்பிச் சென்ற கார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அம்பலாங்கொடையில் இன்று மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவரை குறிவைத்து காரில் வந்த ஒரு குழு துப்பாக்கிச்சூடு நடத்திய நிலையில் தொழிலதிபர் ஒருவர் உயிரிழந்தார். இதையடுத்து அஹிங்கல்ல போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது கரந்தனியே எகொடவெல சந்தியில் சந்தேக நபர்களால் கைவிடப்பட்ட நிலையில் கார் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னர் ஃபெங்வெல எகொடவெல வழியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் பயணித்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அம்பலாங்கொடை போரம்ப பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய தொழிலதிபர் ஒருவர் உயிரிழந்தார். இவர் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் அம்பலாங்கொடை நகரசபை தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் கட்சியில் போட்டியிட்டு தோல்வியடைந்ததாக போலீசார் தெரிவித்தனர். வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள கரந்தனிய சுத்தா என்ற குற்றவாளியின் மைத்துனர் இவர் என்றும் போலீசார் தெரிவித்தனர். பண மோசடி வழக்கில் குற்றப்புலனாய்வுத்துறையால் சமீபத்தில் கைது செய்யப்பட்ட இவர் மோதரை தேவாலய குழுவின் தலைவராகவும் பணியாற்றியதாக போலீசார் தெரிவித்தனர். தொழில் அதிபரான இந்த நபரின் கொலைக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை என்றும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை தென்மாகாண மூத்த டிஐஜி கித்சிறி ஜெயலத்தின் அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்று வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். தெல்லிப்பளை வைத்தியசாலையிலிருந்து கீரிமலை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது வேனை கனரக வாகனத்தை முந்தி செல்ல முற்பட்ட போது இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றது. விபத்து சம்பவத்தில் தெல்லிப்பளையைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞன் எதிரே வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி கனரக வாகனத்துடன் மோதி இந்த விபத்து ஏற்பட்டது. விபத்து சம்பவம் தொடர்பில் தெல்லிப்பளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
கோவை விமான நிலையத்தை அண்மித்த பகுதியில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் தொடர்புடைய மூன்று பேரை காவல்துறை துப்பாக்கியால் காலில் சுட்டு பிடித்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கைது செய்யப்பட்டோர் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள மூவரும் கோவை அரசு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கோவை விமான நிலையம் அருகே நேற்று முன்தினம் நள்ளிரவு கல்லூரி மாணவி ஒருவர் மூன்று பேர் கொண்ட கும்பலால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். சம்பவத்தில் தனியார் கல்லூரியைச் சேர்ந்த இருபது வயது மாணவி பாதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு காவல்துறை விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. விசாரணையின்படி சந்தேக நபர்கள் மூவரும் துடியலூர் வெள்ளக்கிணறு பட்டத்தரசி அம்மன் கோயில் அருகே மறைந்துள்ளதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் குறித்த பகுதிக்கு சென்ற காவல்துறை சந்தேக நபர்களை கைது செய்ய முற்பட்ட போது அரிவாளால் காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு படுகாயம் ஏற்பட்டது. இந்நிலையில் காவல்துறையினர் சந்தேக நபர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி அவர்களை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.